இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவன் என்கிற வார்த்தையின் வேலைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் நல்ல தெரிந்து கொள்தலை உங்களுக்கு கொடுப்பாராக. நாளில் ஒரு விசை கரங்கள் வச்சு, ஆண்டவரே இந்த நாள் உம்முடையது, நீர் என்னை நடத்தும். இன்னொரு சொல்லுவோம், ஆண்டவரே இந்த நாள் உம்முடையது, நீர் என்னை நடத்தும். ஹல்லேலூயா. இந்த நாளில் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி உபாகமம் புத்தகம் 30வது அதிகாரம் 19வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது. நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியையும் இன்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்கும்படி நீ ஜீவனை தெரிந்து கொண்டு. அன்பானவர்களே, தேவன் இந்த காலை பொழுதுல நமக்கு முன்பாக அல்லது நாம் வாழ்கிற இந்த உலகத்துல மரணம் ஜீவன் என்கிற ரெண்டு பிரமாணம் கிரியை செய்கிறது. சாபம் ஆசீர்வாதம் என்கிற ரெண்டு பிரமாணம் கிரியை செய்கிறது. நல்லது தீயது என்கிற ரெண்டு பிரமாணம் கிரியை செய்கிறது. ஆனால் தேவன் நம்மேல் அன்பு கூர்ந்து கடைசியாக சொல்கிறார், நீயும் உன் சந்ததியும் பிழைத்திருக்கும்படி. இந்த நாள்ல நீங்களும் நானும் பிழைத்திருக்கும்படி தேவ ஆலோசனை நாட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். தேவனுடைய ஆலோசனையை நீங்கள் நானும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பானவர்களே, தேவன் சொல்வது இவைகள் எல்லாம் இப்படி இருந்தாலும், எல்லாமே ஒரு கலவை போல் கலக்கப்பட்டிருந்தாலும், நீ தெரிந்து கொள்ள வேண்டியது ஜீவனை என்று தேவனே நமக்கு ஆலோசனை கொடுத்திருக்கிறார். இந்த நாள் உங்கள் இருதயங்கள்ல நன்மைக்கு ஏதுவான எண்ணங்கள், தீமைக்கு ஏதுவான எண்ணங்கள் போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது ஜீவனுக்கு ஏதுவான எண்ணங்களை, நன்மைக்கு ஏதுவான எண்ணங்களை. சாபமும் ஆசீர்வாதமும் உங்கள் இருதயங்கள்ல மாறி மாறி போராடி கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ ஆசீர்வாதத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வதின் அடிப்படையில தேவன் நமக்கு கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். தேவனுடைய ஆலோசனையின்படி, தேவனுடைய திட்டத்தின்படி, தேவன் சொன்னதின்படி நீங்கள் இன்றைக்கு தெரிந்து கொள்வீர்களாக இருந்தால் நிச்சயமாக தேவன் இந்த நாளை உங்களுக்கு ஜெயமாக்கி கொடுப்பார். இந்த நாளில் நீங்க எப்பேற்பட்ட காரியத்தை முகம் கொடுக்க நேரிட்டாலும் அதுல ஜெயம் எடுக்கத்தக்கதாக தேவ பலன் உங்கள் மேல் ஆளுகை செய்வதை நீங்கள் கண்டுகொள்வீர்கள். ஒரு விசை கண்களை மூடி, ஆண்டவரே இந்த நாள் என் சித்தம் அல்ல கர்த்தாவே, நீர் எனக்கு சொன்னீர் ஜீவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று. ஜீவனுக்கு ஏதுவானவைகளை நான் தெரிந்து கொள்கிறேன். இந்த நான் வாழ்கிற இந்த பூமியில எல்லாமே கலவையாய் காணப்பட்டாலும் நீர் எனக்கு சொல்லியிருக்கிறீர் ஜீவனுக்கு ஏதுவானவை எனக்கானது என்று சொல்லி, ஆனபடினால அதை நான் பிடித்துக் கொள்கிறேன். இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.